ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்ப கதையெல்லாம் நீங்கள் வீடியோவாக போடாதீங்க, விளாக் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி நம்ம வந்து விளாக் தான் போட போகிறோம். இந்த விளாகுக்கான எவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்றத நாளைக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். குடும்ப கதையை பேசும்போது வியூஸ் நல்லாவே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் விளாகுன்னு சொல்லி ஏதாவது நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்க மாட்டுது. அதனால தான் அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன செஞ்சால் நமக்கு வந்து வீடியோ வியூஸ் போகும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் குடும்ப கதையை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இதுதான் யூடியூப்பில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம். ஸோ உண்மையாக சொல்கிறவங்கள என்றைக்குமே பிடிக்காது யாருக்குமே. நான் வந்து குடும்ப கதையை எதுக்காக சொன்னேன்னா, என் குழந்தைங்க பெருசாகி இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஏன்னா அன்றைக்கி நான் உயிரோடு இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அப்படி இல்லையா, ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே ஒரு நம்ம ரெண்டாவது குழந்தைங்க, ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைங்க அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது, ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. அம்மா எந்த சூழ்நிலையால் இப்படி கல்யாணம் பண்ணி நம்மளெல்லாம் வந்து பெற்றுக்கிட்டாங்க அப்படின்றத அவங்க உணரணுன்றதுக்காகவே தான் நான் வீடியோ வந்து நிறைய குடும்ப கதையை சொல்கிறேன். இதுக்கப்புறமும் சொல்ல போகிறேன். ஆனால் இன்றைக்கி விளாகை வந்து பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நண்டு வந்து என் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நண்டு க்ளீன் பண்ணும்போதே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. கேமரா எடுக்கக்கூட எனக்கு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பொண்ணு தான் எனக்கு கேமரா எடுத்து ஹெல்ப் பண்ணுறா. ஸோ ஒரு 6 வயசு குழந்தை கேமரா எடுத்து ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இதுக்குள்ளே நான் வந்து மீடியாக்குள்ளெல்லாம் கொண்டு வரல குழந்தைங்கள, இருந்தாலும் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு அம்மா வந்து எதாவது பண்ணி நம்மளை காப்பாற்றணும், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவள் நினைக்கிறான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எப்பயும் போல் பெருக்கிறது, கூட்டுறது, பாத்திரம் விளக்குறது, இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி மடிக்கிற வேலைலாம் இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே வீட்டில் இருக்க கேர்ள்ஸ் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணுன்னா எல்லா வேலையும் அப்பைக்கப்போ செஞ்சுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காலைலேருந்து நைட் வரைக்கும் நமக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேலையை நம்ம அப்புறம் செய்யலாம் அப்படின்னு லைட்டாக தள்ளி வச்சா கூட அந்த வேலை 2-3 நாளைக்கு தள்ளி போயிடும். ஸோ அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிட்டிங்கன்னா வீடும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அழகாக இருக்கும், நமக்கும் ஒரு நல்ல மோட்டிவேஷ்னல் வரும். சரி, அது இங்கே கலைஞ்சு கிடக்கு, இது இங்கே கலைஞ்சு கிடக்குலாம் நினைக்கக்கூடாது. குழந்தைங்க இருக்க வீடாக இருந்தால் கூட நம்ம வந்து ரொம்பவே சூப்பராக வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு நாங்கள் இட்லி நண்டெல்லாம் செஞ்சு நல்லா ஜாலியாக நானு, என் பொண்ணு, தம்பி 3 பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் தம்பி சாப்பிட விடுவான்னு நினைக்கிறீங்க, சாப்பிட விடவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சேட்டை பண்ணுவான். ஒவ்வொரு நாளும் இப்படி தான் எங்களுக்கு போகுமே. ஸோ நானும் என் குழந்தைங்களோட தான் என்னோடய வாழ்க்கை எப்பயுமே வந்து பயணிக்கும். வீட்டுக்காரங்க எனக்கு ஒரு பார்ட், அவ்வளோதான். என்றைக்காவது வருவாங்க, வந்தாலும் அவங்க மட்டும் சாப்பிடுவாங்க, டிவி பார்ப்பாங்க, கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மற்றபடி எங்கள் கூட அவங்க கலந்துக்க மாட்டாங்க. டாட்டா பாய்.